அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. அரேபியாவுடைய வரலாறை படிச்சுட்டே இருந்தேன். அறியாமை காலம் என்று கருதப்படுகின்ற ஜாஹிலிய்யா அப்படிங்கிற காலத்தில் பெண்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படின்னு அது எழுதியிருக்கு. அதை படித்தா நம்பவே முடியல. அந்த அளவுக்கு மோசமாக, அந்த அளவுக்கு அசிங்கமாக, அந்த அளவுக்கு அநாகரிகமான ஒரு சூழ்நிலையாக அரேபியாவில் அந்த ஜாஹிலியா காலம், அறியாமை காலம், இஸ்லாத்துக்கு முந்தைய அந்த காலகட்டத்தில் எல்லாமே இருந்திருக்கு. அதை வந்து உதாரணமாக சில உதாரணங்கள் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படலாம் அல்லது அதிர்ச்சி கூட அடையலாம். அந்த காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்திலாம் கிடையாது. அரேபியாவில் ஒரு ஆண் மகன் பல பெண்களை அவன் திருமணம் முடித்துக் கொள்வான். அந்த பல பெண்களை இங்கே அதை 10 பேருக்கு மேலே கூட வச்சுருப்பாங்க. அதை வந்து இஸ்லாம் தான் வந்து லிமிட் பண்ணுது, மேக்சிமம் 4 தான் அப்படின்னு சொல்லி. அதுவும் நீங்கள் சம உரிமை கொடுக்க முடியும் என்றால் அப்படின்னு பல கண்டிஷன்களோடு. அது ஒரு தியரி தான் தவிர ப்ராக்டிஸ் இல்லை. 100 பேரில் வந்து 99 பேருக்கு வந்து ஒரு மனைவி தான் முஸ்லீமுக்கு இருக்காங்க. அந்த ஒரு எக்ஸப்ஷனுக்கு 2 மனைவி இருக்கலாம். சரி, அப்பா இறந்துட்டாருன்னா அவருடைய மனைவியை அவருடைய மகன்களில் மூத்த மகனாக இருக்கவன் கல்யாணம் பண்ணிக்குவானா. படிச்சுட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவள் பெற்ற தாயாக இல்லாமல் இருக்கணும். அப்பாவுக்கு ஒரு 4-5 பொண்டாட்டின்னு வச்சுக்கோமே, அதில் ஒரு பொண்டாட்டி இறந்து போயிட்டா, இல்லை அப்பா இறந்து போயிட்டார். அப்போ இந்த 4 மனைவிகளில் ஒரு மனைவியை வந்து அம்மா இல்லாத இன்னொரு பெண்ணை வந்து இவன் மூத்த மகன் அவன் மனைவியாக எடுத்துக்கொள்வான். அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த பொண்ணு வேறு கணவன் இறந்து போனால் அந்த பொண்ணு வேறு யாரையும் மறுமணம் செஞ்சுக்கிறதுக்கும் அனுமதி எதுவும் கிடையாது. சொத்துல வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு எந்த பங்கும் போகாது, எல்லாத்தையும் மகன்கள் மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. உதாரணமாக ஹவுஸ் பின் சாபித் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சு, ஒரு மகன் இருந்தார். அவர் இறந்து போன உடனே அவருடைய சகோதரி மகன்கள் அந்த 2 பேரும் என்ன பண்ணாங்க, அவருடைய முழு சொத்துக்கும் அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை போய் ரசூல்லாட்ட வந்து சாபித்துடைய மனைவி போய் முறையிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து பெண்களை மணமுடிப்பது தொடர்பான இறை வசனமே வந்து அருளப்பட்டது அப்படின்னு சூரத்து நிசாவுடைய 4வது சூறாவுடைய வசனம் 23 இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் அருளப்பட்டது அப்படின்னு இஸ்லாமிய வரலாறு சொல்லுது.
அந்த சூரத்து நிசால உள்ள அந்த வசனத்தை பார்த்தோம்னா நமக்கு தமிழில் சொல்லணும் பெஜாராயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் எப்படிலாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். நான் அந்த வசனத்தை படிக்கிறேன். உங்களுக்கு மனமுடிக்க விளக்கப்பட்டவர்கள் யார் யாருன்னா, நீங்கள் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குது குரான். உங்கள் தாய்மார்களும் உங்கள் புதல்வியரும் உங்கள் சகோதரிகளும் உங்கள் தந்தையின் சகோதரிகளும் உங்கள் தாயின் சகோதரிகளும் உங்கள் சகோதரனின் புதல்வியரும் உங்கள் சகோதரியின் புதல்வியரும் உங்களுக்கு பாலூட்டிய செவிலி தாய்மார்களும் உங்கள் பால்குடி சகோதரிகளும் உங்கள் மனைவியரின் தாய்மார்களும் மாமியார் ஆவார்கள். அவ்வாறே நீங்கள் ஒரு பெண்ணை விவாகம் செய்து அவளுடன் நீங்கள் சேர்ந்து விட்டால் அவருடைய முந்தைய கணவனுக்கு பிறந்த உங்கள் கண்காணிப்பில் இருக்கும் மகளை நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. உங்களுக்கு பிறந்த குமாரர்களின் மனைவியரையும், அதாவது மருமகள்களை நீங்கள் விவாகம் செய்யக்கூடாது. 2 சகோதரிகளை ஒரே காலத்தில் மனைவியாக நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி சேர்ப்பது விலக்கப்பட்டது. இதற்கு முன் நடந்துவிட்டவை தவிர அவை அறியாமை காலத்தில் நடந்துவிட்டவையால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்போனும் கருணையுடையவனுமாக இருக்கிறான்னு சூரத்து நிசால 23வது வசனம் சொல்லுது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் அரேபியாவில் கண்ணா பின்னான்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் கண்டபடிக்கு அவங்க பெண்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த வரலாறு நமக்கு காட்டுது. சரி, ஏன் பொம்பளை பிள்ளைய வந்து உயிரோட குழி தோண்டி அதை உயிரோட புதைச்சவங்க தானே அந்த காலத்தில் இருந்தவங்க. அப்போ இஸ்லாம் வருவதற்கு முன் இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் அரேபியாவில் நடந்தே இருந்துச்சு. திருமணங்களே வந்து எத்தனை மாதிரி இருந்துச்சு தெரியுமா? அது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப நினைக்கிறதுக்கு நினச்சி பார்க்க முடியாததாகவும் இருந்திருக்குது. 10 விதமான திருமணங்கள் அரேபியாவிலே 10 வகையான திருமணங்கள் இருந்ததாக அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தெரிவிக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் ஒரு ஒன்று, இது ப்ராப்பர் மேரேஜ், உரிய மகரை கொடுத்து அது பணமோ நகையோ பொருளோ கொடுத்து திருமணம் செஞ்சுக்கிறது, இது ஒரு வகையான கல்யாணம். இன்னொரு வகை கல்யாணத்துக்கு இஸ்திப்தா அப்படின்னு பேராம். அதாவது உயர்ந்த குலத்தில் ஒருத்தன் வரான் அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க, இது உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு சொல்லி. உயர்ந்த குலத்தில் வரும் இன்னொருவரோடு உடல் உறவு கொண்டு குழந்தையை பெற்றுக்கொள், அவங்க கூட போய் படுத்து நீ குழந்தை பெற்றுக்க அப்படின்னு, அவன் உயர்ந்த குலத்தில் இருக்கவன், உயர்ந்த குலத்தில் எனக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு இந்த கணவனே என்ன பண்ணுவான், மனைவியை அந்த குறிப்பிட்ட அந்த உயர்ந்த குலத்தை சேர்ந்த மனிதனோடு உடலுறவு கொள்வதற்கு அனுப்பி வைப்பான். யாரு? கணவன். உயர்ந்த குலத்தில் குழந்தை வேணுங்கிறதுக்காக. அதுக்கு பிறகு வழக்கம் போல் அவளை தன் மனைவியாக அவன் அனுபவிச்சுட்டு இருப்பான். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு இப்படி நடந்திருக்குது. ரெண்டாவது, இன்னொரு வழக்கப்படி ஒரு பெண் வந்து 10 பேருக்கு குறைவானவர்கள், 9 பேர்னு வச்சுக்கோமே, அவங்களோட வந்து அவ சுகம் அனுபவிப்பாள். குழந்தை பிறந்ததும் எல்லாரையும் கூப்பிடுவாள். கூப்பிட்டு அவள் யாரை கை காட்டுறாளோ அவன் தான் அப்பாவா பொறுப்பு ஏற்றுக்கணும். நான் அவன் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்க முடியாது. இது ஒரு சிஸ்டமாக அரேபியாவில் அந்த காலத்தில் இருந்திருக்குது. இதெல்லாமல் விலை மகளிராக சில பெண்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறந்தா ஒரு ஒற்றுமையை வச்சு இவர் தான் அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சில எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தாங்க அந்த காலத்தில். அவங்களுக்கு காஃபா அப்படின்னு பேர். காபா இல்லை, காஃபா. அந்த காஃபாவை யாரையாவது கூப்பிட்டு இந்த குழந்தையை காட்டி அவளோட உடலுறவு கொண்ட எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவள் காட்டுவாள். அவங்க அந்த குழந்தைய பார்த்து அந்த ஆம்பளைங்களையும் பார்த்து இவன் தான் அந்த குழந்தையோட அப்பா அப்படின்னு ஒரு ஆளை கை காட்டினாங்கன்னா அவன் தான் அந்த அப்பாவாக இருக்கிற எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கணும். அப்படி ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் ஒருத்தியை மனைவியாக வச்சுக்கிறது, அதுக்கு மோத்தா அப்படின்னு ஒரு திருமணம் முறை அப்போ இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. என் மகளை நீ கட்டிக்க, உன் மகளை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு 2 பேர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருந்தது. அதே மாதிரி ஒரே நேரத்தில் 2 சகோதரிகளை ஒரே ஆளே திருமணம் முடிச்சுக்குவார். அந்த பழக்கமும் அரேபியாவில் இருந்தது. இதோட மோசம் என்னன்னா மனைவிகளை மாற்றிக்கொள்ளும் பழக்கமும் இருந்ததுதான். இதை பற்றி விளக்கம் நான் சொல்ல தேவையில்லை. எல்லாத்துக்கும் மேலே இத்தனை மனைவிகள் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கே அரேபியாவில் இல்லாமல் இருந்தது. போர் கைதிகளாக வந்த பெண்களையும் அவங்க என்ன பண்ணாங்க, மனைவி ஆகியெல்லாம் அவனை அனுபவிச்சுட்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரியான பழக்கம்லாம் வந்து அரேபியாவில் ஜாகிலியா காலத்தில் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு தான் இந்த அசிங்கங்களுக்கெல்லாம் மாற்றப்பட்டு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு அழகான வாழ்முறை நமக்கு வகுத்து கொடுக்கப்பட்டது.
இதெல்லாம் வந்து ஜாஹிலியா காலத்தில் இருந்த சில மோசமான அசிங்கமான திருமணம் தொடர்பான நடைமுறைகள் அப்படின்னு கிதாபுகளை படிக்கும்போது நமக்கு தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் வேறு சில விஷயங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த தகவல்களெல்லாம் நான் வந்து The Noble Life of the Prophet அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து தான் எடுத்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்.